கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1984 மற்றும் 88 ஆண்டுகளில் 10, 11, 12ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மணியரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் பழைய நினைவுகளை நினைவூட்டும் வகையில் தங்கள் பயின்ற ஆசிரியர்கள் பணிபுரிந்த பள்ளியின் முன்பு நின்று 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து மாணவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்கள் ஒன்றாக அமர்ந்து காலை உணவு அருந்தி அதற்கு பின்பாக ஆசிரியர்களுக்கு கௌரவிக்கும் விதத்தில் நினைவு பரிசுகளும் பொன்னாடையும் போர்த்தி வாழ்த்து பெற்றனர். 30 ஆண்டுகள் கடந்தாலும் தங்களுடைய மாணவர்கள் ஆசிரியர்கள் பாவித்ததும் அதேபோல் அன்று ஆசிரியரிடம் மாணவர்கள் மரியாதை மற்றும் நல்லொழுக்கத்துடன் நடந்து கொண்டார்கள். இதில் பள்ளியில் படித்த மாணவர் ஒருவர் கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட துணை ஆட்சியராக உள்ள சங்கர், இந்து சமய அறநிலையத்துறை மேலாளர் கோபாலகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் செல்வ முத்துக்குமார் உட்பட முன்னாள் மாணவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை புரிந்து பள்ளியின் பருவ காலத்தில் நடைபெற்ற சுவாரஸ்யங்களை நினைவு கூர்ந்தனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தை சுற்றி பார்த்து தங்கள் படித்த வகுப்பறையில் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் தங்கள் குடும்பம், குழந்தைகள், வேலைகள் பற்றி ஒருவருக்கொருவர் தங்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர்.